ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks சேனலுக்கு. சுவையான பால் கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அந்த பவுலில் 1/4 கப்பு வந்து மாவு ஜவ்வரிசி, அதோட வந்து தண்ணி ஊற்றி ஒரு 15 நிமிஷம் வந்து ஊறிட்டோம். இப்போ மூடி போட்டு ஓரமாக வச்சிடலாம். ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். அதில் வந்து 1 கப்பு வெல்லம், 1/2 கப்பு தண்ணி. வெல்லம் தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா மெல்ட் ஆனால் போதும். ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அதோட ஒரு கடாய் எடுத்துட்டு 1 கப்பு தண்ணி, அதோட வெல்லத்தூள் வந்து 1 ஸ்பூன் வெல்லத்தூள், அதோட வந்து 1 ஸ்பூன் நெய், 1 ஸ்பூன் கோதுமை மாவு, இதெல்லாத்தையும் நல்லா வந்து கலந்துக்கரலாம். அதோட 3/4 கப்பு அரிசி மாவு, பச்சரிசி மாவு, இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மாவு நல்லா சூடாக இருக்க உடனே நல்லா ப்ரெஸ் பண்ணி அமுக்கணும். ஸோ இது மாதிரி டம்ளர் வச்சுட்டு இது பேக் சைடில், டம்ளரோட பேக் சைடில் இது மாதிரி நான் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன், நல்லா ஸ்மூத்தன் ஆகிறதுக்காக மாவு. இப்போ ஒரு தட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து பிசைஞ்சுக்கிறலாம். ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடாகிட்ட பின்னாடி இது மாதிரி செஞ்சுக்கோங்க இந்த மெத்தடை. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மாவு நல்லா பிசைகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது மாதிரி சின்ன சின்ன உருண்டைகள் எடுத்துகிட்டு இது மாதிரியும் செஞ்சுக்கலாம். இல்லாட்டிக்கு முறுக்கு அச்சு இருக்கும் இல்லையா, அதில் 3 கன்று உள்ள ஹோல் உள்ளது, அதை எடுத்துகிட்டு இது நெய் உள்ளக்க தடவிக்கோங்க. தடவிட்டு நம்ம வந்து முறுக்கு புளியோம் இல்லையா, அதே மாதிரி முறுக்கு மாதிரி இது செஞ்சுக்கிறலாம். நம்மளுக்கு இது சிம்பிளாக இருக்கும். ஈவன் பிகினர்ஸ் கூட இது செஞ்சிடலாம். ஏன்னா நம்ம அந்த கையில் வச்சு செய்கிறத வந்து அம்மாங்கெல்லாம் அப்படி தான் செய்வாங்க. இது மாதிரி செய்யணும்னா உங்களுக்கு இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் பாருங்கள். இப்போது ஒரு சாஸ்பேன் எடுத்துகிட்டு அதில் 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அதோட ஒரு ஏலக்காவை பிச்சு போட்டாச்சு. இந்த இப்போ ஒரு 15-20 நிமிஷம் ஊறினது இல்லையா இந்த ஜவ்வரிசி, அதை இப்போ வந்து நல்லா எடுத்துக்கிறலாம். நல்லா கையில் புழிஞ்சி எடுத்துக்கோங்க, தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு. இப்போ ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் இது நல்லா வெந்துடும். நம்மளுக்கு ஒரு 4-5 நிமிஷம் வெந்துட்ட பின்னாடி ஒரு 1/2 லிட்டர் பால் சேர்த்துக்கலாம். இதில் இந்த பால் ஜவ்வரிசி இதெல்லாம் சேர்ந்து ஒன்றா cook ஆகிட்ட பின்னாடி இப்போ நம்ம முறுக்கு மாதிரி இதை புழிஞ்சு புழிஞ்சு இது மாதிரி கையிலால் விரலால் கட் பண்ணி விட்டுக்கரலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி எல்லா மாவையும் செஞ்சுக்கிறலாம். இப்போ ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் இது சீக்கிரமாகவே cook ஆயிரும். அதோடு வந்து அந்த முறுக்கு புளிய முடியாத கடைசி மாவு இருக்கும் இல்லையா, அதை வந்து இப்படி கையால் உருட்டி போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு வேணால் குட்டி குட்டி பால்ஸ் மாதிரியும் செய்யலாம், இல்லாட்டிக்கு இது மாதிரியும் செய்யலாம். அது அவங்கவுங்க விருப்பம்தான்.
இப்போ இது நல்லா cook ஆயிருச்சு. அதோட தேங்காய் துருவல் ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேருங்க, இல்லாட்டிக்கு வேணாம். ஆனால் அந்த டேஸ்ட் செம்மையாக இருக்கும் நீங்கள் அது மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா. இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நான் என்ன செஞ்சேன்னா, இப்போ நம்ம வெல்லம் தண்ணி நல்லா ஆறிட்ட பின்னாடி இதோட சேர்த்துக்கலாம். ஏன்னா நிறையா பேருக்கு வந்து திரிஞ்சிரும்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கும். அதனால் வெல்லம் தண்ணி நல்லா ஆறிடட்டும். இப்போ இது கலந்தாச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அதோட ஒரு குட்டி பேன் வச்சுக்கோங்க. தடுக்கா பேன் வச்சுட்டு முந்திரி, திராட்சை, பாதாம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எது வேணாலும் சேர்க்கலாம். அதோட இது எல்லாத்தையும் நல்லா வந்து நெய்யில் வந்து வதக்கி விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் நெய்க்கு இதெல்லாம் போட்டு நான் வதக்கிட்டேன். இப்போ இந்த பால் கொழுக்கட்டையில் ஊற்றிடலாம். எல்லாமே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸாக ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் and take it. Bye bye.